அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கம். நான் உங்களுடைய பொறுமையை பெருமளவு சோதிக்க மாட்டேன் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த புத்தகத்தினுடைய கருத்தாடல்கள் பல விரிந்த பரப்பிலே உங்களுக்குள்ளே செலுத்தப்பட்டிருக்கிறது. நான் யோசிக்கிறேன் என்னென்றால், உண்மையிலே இந்த புத்தகத்தினுடைய பெறுமதி என்ன, இந்த புத்தகத்தினுடைய பெறுமதி என்ன என்றால் நாங்கள் 1800 ரூபான்னு சொல்லுவோம். ஆனால் உண்மையில நேற்று நான் இந்த புத்தகத்தை பின்னேரம் குழந்தை சண்முகலிங்கம் சார்கிட்ட கொண்டே கொடுத்தேன். அவர் கேட்டது என்ன புத்தகம் என்று கொடுத்தேன். கையில் கொடுத்தப்ப அவர் அதை வேண்டினார். வேண்டி இப்படி பார்த்தார். மட்டை எப்படிலாம் பார்த்துட்டு மரிய சேவியர் என்று வாசித்தார். அவர் இப்படி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரோ என்று கேட்டார். கேட்டுட்டு என்னோட திருப்பி புத்தகத்தை ரெண்டு கையாலையும் தந்தார். தரேக்க சொல்லிக்கொண்டு தந்தார். என்னென்றால், இது மதிப்பு வாய்ந்த ஒரு புத்தகம், மதிப்பு வாய்ந்தவரால் எழுதப்பட்டிருக்கிறது, இதுதான் அதனுடைய பெருமதி என்று அவர் சொன்னார். இப்போ இது ஒரு விமர்சனம் என்று நான் அதை கருதுகிறேன். என்றால் இப்போ இதனுடைய பெருமதி என்ன என்று பார்க்கின்ற பொழுது, இப்போ நாங்கள் ரமேஷும் அகிலன் அவர்களும் இதனுடைய பெருமதியை உங்களுக்கு முன் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அண்மையில் நீங்கள் ஒரு செய்தி குறிப்பு வாசிச்சிருக்கலாம். ஒரு மேலதேசத்தில் நடந்தது, எனக்கு அது சரியாக இல்லை. ஒரு ஓவியம், அவருடைய தந்தையார் 60 வருஷமாக அந்த ஓவியத்தை வைத்திருந்தவர். அவருடைய மகன் அதை கொண்டு சென்று ஒரு இடத்துல கொடுக்கிறார். கொடுத்தால் அந்த ஓவியத்தினுடைய அதை அவர்கள் மதிப்பிட்டு அவர்கள் மிக நுட்பமாக அந்த ஓவியத்தை ஆய்வு செய்து பார்க்கிறார்கள். அந்த ஓவியத்தினுடைய கரையிலே பிக்காசோவினுடைய கையெழுத்து அந்த ஓவியத்திலே இருக்கிறது. அவருடைய தந்தையார் அதை தான் வேலை செய்ய போன ஒரு வீட்டிலே ஒரு குப்பை மேட்டிலே கிடந்து எடுத்து அந்த வீட்டினுடைய அனுமதியோடு 60 வருஷத்துக்கு முதல் அதை கொண்டு வந்திருக்கிறார். அவர் இறந்ததன் பிற்பாடு அதை அவர்கள் எங்காவது கொடுப்போம் என்று கொண்டு சென்று கொடுத்த பொழுது அதை மதிப்பிட்டவர்கள் கிட்டத்தட்ட எங்களுடைய காசிலே 50 கோடி ரூபாய் அதற்கு கொடுத்திருக்கிறார். அது மகனுக்கே பெரிய ஆச்சரியம். ஏனென்றால் இப்போ நாங்கள் ஒரு பெருமதியை இதற்கு வைக்கிறோம். ஒரு நாமம் ஒரு உருவம் ஒன்றுமில்லார்க்கு 1000 திருநாமம் என்று சொல்ற மாதிரி நாங்கள் விலை மதிப்பற்றவர்களுக்கு சில ஆயிரங்களிலே சில தீர்மானங்களை நாங்கள் மேற்கொண்டு விடுகிறோம். இப்போ அப்படித்தான் இதற்கு ஒரு விலை வகுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது உரியவர்களுடைய கையிலே கிடைக்கின்ற பொழுது அதனுடைய பெறுமதி பல மடங்காகும். அதை பற்றித்தான் அவர்கள் இருவரும் இவ்வளவு நேரம் சொல்லியிருக்கிறார்கள். நான் இதனுடைய பெறுமதியை இரண்டு விஷயங்களுக்கூடாக சொல்லலாம் என்று யோசிக்கிறேன். ஒன்று, இந்த நூல் வெளிவந்த காலம். இந்த நூல் வெளிவந்த காலம் மரிய சேவியர் அடிகள் அவர்கள் காலத்தினால் செய்த உதவி சிறிதாக இருக்கிறது. ஆனால் சீர்தூக்கி பார்த்தால் அது ஞாலத்திலும் பெரிதாக கருதப்படும் என்று நான் நினைக்கிறேன். ஏன் என்று ஒரு கேள்வி எழுந்தால் அந்த கேள்விக்கு ஒரு வரலாற்று விடையை அளிக்கலாம் என்று நான் யோசிக்கிறேன். இப்போ எனக்கு தெரிந்தது இரண்டு பேர், ஒன்று சபாரட்ணம் மாஸ்டர், மற்றது சண்முகலிங்கம் சார். இப்ப நான் அநேகமாக எல்லாத்தையும் அவர்களுக்கு ஊடாகத்தான் பார்ப்பேன். அது என்னுடைய குறைபாடாக நான் நினைக்கவில்லை. இப்போ 78ஆம் ஆண்டு என்று சொல்லி பார்த்தால் அந்த 78ஆம் ஆண்டுக்கு முன்பின்னாக என்ன நடந்தது என்பதை பற்றி சற்று பார்க்கலாம். பார்த்தால் இந்த நூலினுடைய பெருமதியை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். இந்த மொழிபெயர்ப்பு சார்ந்த செயற்பாடுகள் அநேகமாக 78களில் தான் ஆரம்பிக்கிறார்கள். அதுவும் சிங்கள கலைஞர்களை பார்த்து, சில நாடகங்களை பார்த்து கூட பேர்டல் பிரெக்டை தான் கொண்ட முதல் அறிமுகப்படுத்தின போல எனக்கு படுது, என்னுடைய பார்வைக்குள்ள அறிமுகப்படுத்துகிறார்கள். அதில் இருந்து அது விரிஞ்சு கொண்டு போகுது. ஆனால் அந்த நாடக ஆளுமைகளை பற்றி எழுதுகின்ற ஒரு விடயம், இந்த நாடக ஆளுமைகளை எழுதுகின்ற ஒரு விடயமும் 78க்கு பின்னர் தொடங்குகிறது. ஆனால் அகிலன் அவர்கள் சொன்னது போல ஏஜே கனகரட்னா அவர்கள் 1977ஆம் ஆண்டு அலை இதழ் 10 என்று நான் நினைக்கிறேன், அதிலே சாமுவேல் பெக்கெட்டினுடைய 3 நாடகங்களை மொழிபெயர்த்திருக்கிறார். மூச்சு என்ற ஒரு நாடகம், வழி வந்து போதல் என்ற ஒரு நாடகம், மற்றது அபிநயம் என்ற ஒரு நாடகம். இந்த அபிநயம் என்ற ஒரு நாடகம் ஆக்ட் வித்தவுட் வேர்ட் என்று சொன்ன ஒரு நாடகத்தை தான் அவர் அபிநயம் என்று மொழிபெயர்த்திருக்கிறார். இதை சண்முகலிங்கம் சார் 2013ஆம் ஆண்டு வார்த்தைகளற்ற நடிப்பு என்ற பெயரில் மொழிபெயர்த்திருக்கிறார். அப்ப ஏஜே கனகரட்னா 77களில் இதை தொடக்கிறார். ஆனால் அதுக்கு முன்னுக்கும் சில நாடகங்கள் தழுவல்களாக நடந்திருக்கிறது. 50-40களில் நடந்ததாக சில பேப்பர்களில் பதிவுகளை பார்த்து நான் அதை இங்கே எடுக்கவில்லை, சொல்லவில்லை. ஆனால் சில மார்சின் கொர்க்கியினுடைய ஏதோ லோவர் டெப்த் என்று சொன்ன ஒரு நாடகத்தை தழுவி சிலர் ஒரு நாடகத்தை போட்டிருக்கிறார்கள் கொழும்பிலே. அதை பற்றி சில கட்டுரைகளை சிலர் எழுதியிருக்கிறார்கள். இப்படி அந்த 78க்கு முன்னர் இந்த நாடகங்களை மொழிபெயர்ப்பதும் அந்த ஏஜே கனகரட்னா அபத்தத்தை பற்றி ஒரு மிக அருமையான கட்டுரையும் அலையில இருக்கிறது. சாமுவேல் பெக்கெட்டின் அபத்த நாடகத்தை பற்றி மிக அருமையான கட்டுரை அது. அப்ப இவர் அதை பற்றியும் ஒரு கோட்பாட்டை கொண்டு வரார். இதுக்கு பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா அந்த நாடகங்கள் மேடையேற்றப்படுது. நேரம் கருதி சுருக்கமாக சொல்கிறேன், அரங்கேற்றப்படுகிறது. இப்ப இதுக்குள்ள மரிய சேவியர் அடிகள் 73ஆம் ஆண்டு ஏதோ கடல் கடந்து நாடகத்தை கொண்டு வரும் ஒரு கட்டுரை எழுதுகிறார் மல்லிகையில. முதல் முதல் இங்கே இருந்து தன் நாடகத்தை இந்தியாவுக்கு கொண்டு போன ஒரு அனுபவம் அவர் அதை பதிவு செய்கிறார். அது இவர் சொன்ன ஜோன்சன் அவர்கள் சொன்ன அந்த களங்கம் பலிக்களம் போன்ற நாடகங்களை அவர் இந்தியாவுக்கு கொண்டு போகிறதை பற்றி ஒரு அனுபவம். அது மிக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நீங்கள் மல்லிகையில் பார்க்கலாம். அது 74கள் எழுதப்பட்டு 73கள் எழுதப்பட்டிருக்கு. அப்புறம் என்ன, இந்த ஒரு பின்னணியில் பார்த்தால் இந்த 78களில் இந்த நாடகங்கள், மொழிபெயர்ப்பு நாடகங்கள் இங்கே கூட அரங்கேற்றப்படுது. அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்க அதின் உந்துதல்களில் சிலர் அந்த நாடக ஆளுமைகளை பற்றி கட்டுரைகளை வரைய முற்படுகிறார்கள். இதுல பெயர் குறிப்பிட்டு சொல்லக்கூடியவர் ஆவண்ணா சபாரட்னம் மாஸ்டர். இப்ப சபாரட்னம் மாஸ்டர் பேர்டல் பிரெட்டை பற்றி எழுதுகிறார், சாமுவேல் பெக்கெட்டை பற்றி எழுதுகிறார், ஸ்டொம் ஸ்டெப்பாட்டை பற்றி எழுதுகிறார். இப்படி சில பேரை பற்றி கட்டுரைகளை அங்கே எழுதுகிறார். அது ஒரு அறிமுக குறிப்புகளாக இருக்கிறது. இப்போ சாமுவேல் பெக்கெட் யாரு, அவர் என்ன நாடகம் எழுதினார், எப்படி எப்படி எழுதினார் என்ற விஷயங்களை அவர் அப்படியே பட்டியல்படுத்தி கொண்டு போறார். போய் இப்போ இந்த ஒரு செயல்பாடு இங்கே நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் தான் இந்த 94 99 காலப்பகுதியில் அதனுடைய ஒரு பெரிய பாய்ச்சலாக, அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக மரிய சேவியர் அடிகள் இந்த அரங்க வலைகளை எழுதுகிறார். இப்போ அரங்க வலைகளில் சில கட்டுரைகளை அவர் எழுத தொடங்குகிறார். இப்படி ஒரு தொடராக இது போகுது. அப்போ இதை இந்த காலத்துக்கூடாக பார்க்கின்ற பொழுது இந்த அரங்க வலைகளுக்குள்ளே அவர்கள் பேசியதை வைத்துக்கொண்டு நீங்கள் பார்த்தால் ஒரு தொடர்ச்சி இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அவருடைய மாணவன் அப்படி வந்திருப்பார், அவருடைய கோட்பாட்டை அவர் மறுத்திருப்பார், இப்படி வந்திருப்பினம் என்று சொல்லி நீங்கள் அதை வாசித்து பார்க்கலாம். அப்ப இப்படியான சில அடிப்படைகளை வைத்துக்கொண்டு மரிய சேவியர் அடிகள் இதை விரித்து செல்லுகிறார். இப்போ விரித்து செல்லேக்க பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் கலந்து சொன்னால், விரித்து செல்லேக்க பார்த்தால் இதில் ஒரு பெரிய அபாயம் இருக்கு. எப்படி என்றால் இந்த கட்டுரைகள் மிக இறுக்கமாக இருக்கு. இப்போ நீங்கள் ஒவ்வொரு கட்டுரையும் எடுத்தால் அது பெருசாக விரியும், ஒவ்வொரு கட்டுரையும் பெருசாக விரிஞ்சு செல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ இதை அகிலன் அவர்கள் சொன்னது போல இதை நாங்கள் வாசிக்க எடுக்கக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று வரும். இப்போ இதை வாசித்து விளங்குறது என்பது மிகவும் கடினமான ஒரு காரியமாக இருக்கும் என்பது அவர் சொன்னதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் அவர் பாவித்திருக்கின்ற அந்த மொழிகளும் பெயர்களும் மிக அதிகமாக இருக்கிறது. இப்போ அதில் முதலவர்கள் எல்லோரும் இந்த நாடக ஆர்வலர்களையும் அவர்களையும் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் எழுதி கொண்டிருக்க, இவர் இந்த அரங்குகள் பற்றிய விமர்சனங்களையும், இப்போ உதாரணமாக பீட்டர் புருக்குன்ற மகாபாரதம் போடப்பட்டிருக்குன்னு சொன்னால் அந்த மகாபாரதம் போடப்பட்டதை பற்றி ஒரு டிஸ்கஷனை பற்றி இல்லையோ, அதில் வார குறைபாடுகள் அதுகளை பற்றி அவர் மிக விலாவாரியாக எழுதியிருக்கிறார், மிக விலாவாரியாக எழுதியிருக்கார். அப்போ ஒரு கீழத்தேசத்தினுடைய ஒரு தொன்மம், மேலத்தேசத்தவர் அதை எப்படி பார்த்திருக்கிறார், அப்போ அந்த தொன்மத்தை பார்த்ததால் ஏற்பட்ட குறைபாடு என்ன என்ற ஒரு டிஸ்கஷன் இதில் இருக்கு. ரெண்டு கட்டுரை இருக்கு பீட்டர் புருக்குன்ற மகாபாரதத்தை பற்றி, அதை நீங்கள் வாசித்து அறிஞ்சு கொள்ளலாம். அப்புறம் என்ன அந்த இந்த ஒரு அடிப்படையில் இப்போ மரிய சேவியர்கள் இதை எழுதி கொண்டிருக்க, இப்போ இங்கால ஒரு பக்கத்தால் இப்போ சண்முகலிங்கம் மாஸ்டர் இப்போ இதில் குறிப்பிட்டது போல சண்முகலிங்கம் மாஸ்டர் கணக்கு விஷயங்களை நோட்ஸாக மாணவர்களுக்குள்ள விட்டுருக்கிறார். இப்போ இந்த ஒரு காலத்துக்குள்ளே அது நடந்திருக்கு. நோட்ஸாக கணக்கு இதில் இருக்கிற கனவேரை பற்றிய பதிவுகள் நோட்ஸாக மாணவர்களுக்கு இடையில இருக்கிறது. இப்போ அதை ஒருக்கா திருப்பி எடுத்து அதை ஆராய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அது சாத்தியப்படுமோ இல்லையோ எனக்கு தெரியலை. ஆனால் ஒவ்வொரு அந்த நோட்ஸ் இருக்குது. அப்போ இவர்கள் இப்படியான ஒரு கட்டமைப்பை வைத்துக்கொண்டு இந்த நாடகம் சார்ந்த ஒரு ஆளுமைகளை பற்றி, அரங்குகளை பற்றி எமது தமிழுக்கு இந்த ஒரு பணியை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இப்போ இதில் இன்னும் ஒரு விஷயத்தை பார்த்தால், இப்போ மரிய சேவியரடிகள் சொல்லுவார், கலைவழி இறைபணி என்ற ஒரு தொடர் சொல்கிறார். இப்போ கலைவழி இறைபணி, கலை வழியாக இறைபணி செய்கிறோம் ரெண்டேக்குள்ள. அப்போ அதில் மனிதர்களை உருவாக்குறது என்ற ஒரு அடிப்படை அங்கே முன்வைக்கப்படுது. அப்போ நான் இந்த கட்டுரையை அந்த ஒரு பரிணாமத்துக்கூடாக பார்த்து கொண்டு போனால், இப்போ இதுக்குள்ள வார அரங்கியல் சார்ந்த ஒவ்வொருவரும் தனி மனிதன் சார்ந்தும் சமூகம் சார்ந்தும் அல்லது ஒரு ஆன்மீகம் சார்ந்தும், இப்போ ஆன்மீக அரங்கு என்ற ஒரு விடயத்தை கொண்டு வரீங்க. இல்லை, நான் நினைக்கிறேன் குரோட்டோஸ்கினுடைய ஒரு இது வந்து ஸ்பிரிச்சுவல் தியேட்டர், ஒரு ஆன்மீக அரங்கு சார்ந்து. அப்ப அவர் வந்து ஒரு புதுசாக ஒரு மதத்தை ஒரு சமயத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை முன்வைத்து அவர் தன்னுடைய அரங்க செயற்பாட்டை செய்து கொண்டு போறார். அப்ப அப்படியான ஒரு விஷயம் இதுக்குள்ள இருக்கு. அவர் என்னால் அந்த மனிதனை உருவாக்குவது என்ற ஒரு விடயத்தை வைத்துக்கொண்டு மரிய சேவியரடிகள் இந்த கட்டுரைகளை செய்தாரோ என்ற ஒரு தோற்றப்பாடு எனக்குள்ளே வருகிறது. ஏனென்றால் நாடகரங்க கல்லூரியும் மனிதர்களை உருவாக்குவது என்பதுதான் அதனுடைய மூலமும். அப்ப இரண்டு மனிதர்கள் மனிதர்களை உருவாக்க வேண்டும் என்று வெளிக்கிட்டு இரண்டு கரையாலே அவர்கள் வேலை செய்து கொண்டு போயிருக்கிறார்கள், வேலை செய்து கொண்டு போயிருக்கிறார்கள். ஆனால் மனிதர்கள் உருவாகினார்களா என்பது கேள்விக்குறி. இப்ப அது சபையோருக்கு சமர்ப்பணம். மனிதர்கள் உருவாகினார்களா என்பது கேள்விக்குறி. அப்ப இதுல மனிதர்களை உருவாக்க வேண்டும் என்று சொல்லிக்களை பார்த்தால் இப்ப இதுல கதைத்தார்கள். இப்ப திருச்சபைக்கு எதிரான நாடகங்கள், அது மரிய சேவியர் அடிகளுடைய கருத்தல்ல. நான் நினைக்கிறேன் திருச்சபைக்கு எதிரான இப்போ குரோட்டோவஸ்கி இந்த நாடகங்கள் முழுக்களும் எதிரானதாகத்தான் இருந்தது. ஆனால் அந்த விஷயங்களை அவர் அப்படியே பதிவு செய்கிறார். இப்போ நான் அந்த அழகைத்தான் இங்கே பார்க்கிறேன். இப்போ மரிய சேவியர் அடிகளுக்கூடாக அந்த அழகை இப்போ சூழல் சார் அரங்கு, என்வாயன்மெண்டல் தியேட்டர் இல்லை, அவன் லிவிங் தியேட்டர் வேண்டாம். அதில் அந்த நிர்வாணம் சார்ந்த விஷயங்கள், இப்போ சமூகத்தினுடைய புறமொதுக்கப்பட்ட விஷயங்கள், புறநடையான விஷயங்களை மேடையிலே மையப்படுத்தி காட்டுகின்ற அந்த காட்சிகள் போன்ற விடயங்களை பற்றியெல்லாம் இதற்குள்ளே மரிய சேவியர் அடிகள் எழுதுகிறார். அப்ப இவர் வந்து நான் நினைக்கிறேன், இப்ப நாங்கள் ஏதாவது ஒரு கோட்பாட்டை நேசிக்க வழிகிட்டோம் என்று சொன்னால் மற்ற கோட்பாடுகளை அப்படி அடிச்சு கொண்டு போவோம், அடிச்சிடுவோம். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதில் நாங்கள் அதை செய்ய மாட்டோம். ஆனால் நான் நினைப்பது மரிய சேவியர் அடிகள் நாடகம் என்பதை நேசித்தார். இப்ப நாடகம் என்பது இதில் ஒரு கட்டுரை இருக்கு, ஒரு போர்வையுள் பல பார்வைகள், ஒரு போர்வையுள் பல பார்வைகள் என்று ஒரு கட்டுரை இதில் இருக்கு. இப்ப நான் அதைத்தான் பார்க்கிறேன். இப்ப மரிய சேவியர் அடிகள் ஒரு போர்வை, ஒரு <coughs> சாரி, நாடகம் என்ற ஒரு போர்வைக்குள்ளே நின்று கொண்டு அது சார்ந்த பல விடயங்களை அவர் கொண்டு வார். இப்ப மையமாக இருந்த விடயங்கள், விளிம்பு நிலையில இருந்த விடயங்கள், <coughs> இந்த விளிம்பு நிலையில இருந்த விடயங்களை எப்படி அரங்கிலே கொண்டு வருகிறார்கள். அப்ப அந்த அரங்கிலே அதை கொண்டு வருகின்ற பொழுது அந்த விளிம்பு நிலைகளாலே மாற்றம் ஏற்படும் என்பதை கூட அந்த அரங்கியலாளர்கள் நம்பிக்கையோடு செய்கிறார்கள். ஆனால் இதை ஒரு சின்ன உதாரணத்துக்குள்ளாக சொல்லி கிடக்கிறேன். இதை நான் முந்த நாள் ஒருவரை சந்தித்த பொழுது நேரடியாக இப்படி கனவேற வைத்துக்கொண்டு நான் அதை சொல்லலாம். முந்த நாள் ஒரு இளைஞனை சந்தித்த பொழுது இப்ப இதனுடைய செயற்பாட்டு முறையை நான் கண்டுகொண்டேன். எப்படி இப்போ அந்த இளைஞன் உடைய தமையன் ஒரு ஒத்த பாலின சேர்க்கையாளர். இவன் 12 வருஷமாக அந்த தமையனோடு கதைப்பதில்லை. இப்போ நான் அந்த அவனுடைய ஒப்புதலோடு தான் இதை நான் இங்கே உரையாடுகிறேன். 12 வருஷமாக கதைப்பதில்லை ஒத்த பாலினர். இரண்டு அவன் வெறுக்கிறான், இவன் எங்களுக்கு சரி வராது, இவன் எங்களோட வீட்டை இருக்கக்கூடாது, இவனை வீட்டை விட்டு நான் வெளியேற்றணும், இவன் வீட்டை விட்டு போகணும், இந்த இவனை விட்டு நான் இருக்க மாட்டேன். 12 வருஷம் கதைக்கிறேன். அந்த பையன் கணக்க பின்னணி இருக்குது, ஏதோ வகையாக என்னிடம் வந்தார் முந்தின நாள். இப்போ அவரோட காய்ச்சி கொண்டு போனால் அவருக்கு இந்த ஒத்த பால் உணர்வு சார்ந்த விஷயத்துல பயங்கர வெறுப்பு, மனுஷர்களே இல்லை இவங்கள். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணித்தியாலம் அவரோடு அது சார்ந்த ஒரு விவாதத்தை நிகழ்த்தினேன். நினைத்தி இப்போ ஒரு மனிதன் என்ற ஒரு தளத்துக்கு அவரை கொண்டு வந்து இந்த விஷயத்தை பார்த்தால் எப்படி இருக்கும் என்ற ஒரு விவாதத்தை நிகழ்த்தியதை பிற்பாடு, இதுக்குள்ள கணக்கு இருக்கு, நான் சும்மா சொல்லிக் கொண்டு போறேன். நிகழ்த்தியதன் பிற்பாடு அந்த இளைஞன் அன்று வீட்டை போய் 12 வருடம் கதைக்காத தன்னுடைய தமையனை கூப்பிட்டு வைத்து அவனோடு கதைத்திருக்கிறார். அப்ப இதை நான், இது நடந்தது இங்க வந்து நான் பார்க்கக்குள்ள இதுக்குள்ள சில கோட்டேஷன்கள் இருக்கு, நீங்க பார்க்கலாம். இப்ப என்னன்னா, அந்த புறத்துல விளிம்பு நிலையில நடக்கிற நிகழ்வுகளை நீங்கள் காட்சிப்படுத்தக்குள்ள, மேடையில காட்சிப்படுத்த உண்மையில அந்த பையன் அப்படியானவன் அல்ல. ஆனால் அவன் அது சார்ந்து கொண்டிருந்த அந்த எண்ணப்படிமம், என்ற உரையாடலும் சில ஒரு கவுன்சிலிங் தியேட்டர் தானே இல்லையா? இந்த உரையாடலும் ஒரு கவுன்சிலிங் தியேட்டரா இருந்திருக்கும் இல்லையா? அந்த உரையாடலை கூட அவன் அதை பார்த்திருப்பான் காட்சியா. எடே அண்ணா பாவம் இல்லை. அப்போ அவனுக்கு அழுகை கண்ணீரும் ஓடுது. தமையன் இதே யோசிக்க நான் கதைச்சு கொண்டு போக போன கண்ணீர் ஓடுது. ஏனண்டா நான் இவ்வளவு நாளும் இதை பார்க்கலையே. பார்த்தீங்கன்னா இல்லை, தியேட்டரில் புறநடையான ஒரு விஷயத்தை செய்யக்குள்ள சராக்களும் சொல்லுவார்கள், சோஃபக்லிஸ் இடிப்பஸ் மன்னன் வந்து ஒரு புறநடையான நாடகத்தின் மிக உச்சமான நாடகம், புறநடை என்றே ஒரு உச்சம் அது. அப்ப இங்க புறநடை நடக்கக்குள்ள அதால மாற்றங்கள் ஏற்படும் என்ற ஒரு நம்பிக்கையை நாடக ஆசிரியர்கள் இதுக்குள்ளே விதைப்பதை ஃபாதர் எடுத்து காட்டுறார், வெளிப்படையாக எடுத்து காட்டுறார். இப்போ புறநடைய கணக்க விஷயம் இருக்கு, நீங்க வாசி பாருங்க. எடுத்து எடுத்து அதை அவர் காட்டி கொண்டு போறார். பார்க்க எனக்கு எப்படிப்படுதுண்டா, இந்த மனிதம் என்ற ஒரு நினைவில் இருந்து கொண்டு அவர் மனிதனை உருவாக்க வேண்டுமென்றால் நாடகம் தேவை. இப்ப நாடகம் தேவை என்றால் எல்லா கோட்பாடுகளும் தேவை. இதை பற்றி அறிவு பரந்திருந்தால் தான் ஒரு முழு மனிதன் உருவாக முடியும். ஏன்னா இங்கே ஒரு இடத்துல ஒரு கோட்டேஷன் வரும், இந்த முழு மனிதன் எப்படி இருக்கணும் என்று சொன்னா சமூகத்துல விலக்கப்பட்ட விடயங்களை அவன் கட்டாயம் செய்யணும். சமூகம் இதைத்தான் செய்ய என்று சொன்னால் அந்த விடயத்தை அவன் எதிர்க்க வேண்டும், செய்யா விடணும் என்று ஒரு நாடக ஆசிரியர் இதில் சொல்றார். இப்போ அது பெரிய விவாதத்துக்குரியது. இப்போ அந்த விவாதத்தை நீங்கள் ஒருக்கா வாசிச்சு போட்டு நிகழ்த்தி பார்க்கலாம். என்றால் அப்ப அந்த மனிதம் என்ற ஒரு விடயத்தை வைத்துக் கொண்டு அவர் இதை பார்க்கிறார். அப்ப ரெண்டு விடயம், காலம் சார்ந்து வருகின்ற பொழுது மரிய சேவியர் அடிகளுடைய இந்த புத்தகம் மிக பெருமதியானதாக இருக்கிறது.
மனிதம் என்ற ஒரு நினைவிலே நின்று கொண்டு அவர் தன்னுடைய கோட்பாட்டாக்கத்திற்காக பார்த்த விஷயம் ஒரு பரந்த பார்வையை எமது சமூகத்துக்கிடையிலே கொண்டு வந்திருக்கிறது. இதை நீங்கள் வாசித்து பார்த்து கண்டுகொள்ளலாம். இதற்குள்ளே எனக்கு வருகின்ற ஒரு விஷயம், அகிலன் அவர்களும் சொன்னதுதான், இதை பதிப்பிக்கின்ற பொழுது வார விஷயம். இப்போ உண்மையில இந்த புத்தகத்தை வாசித்து விளங்கணுமெண்டா உளவியல் தெரியணும், மெய்யியல் தெரியணும், நாடகம் தெரியணும், இந்த குறியீட்டியல் என்ற விஷயங்கள் தெரியணும், மொழியியல் சார்ந்த விஷயங்கள் தெரியணும், சில கணிதவியல் சார்ந்த சில விடயங்களும் தெரிய வேண்டி வரும். என்னது இப்படி பல விடயங்களை அறிந்திருந்தால்தான் இதை முழுமையாக நாங்கள் நயக்க முடியும். இரண்டாவது அப்படி இருக்கு, அப்படி விரிஞ்சிருக்குது. இப்போ அப்படி அவர் கொண்டு வந்து வச்சிருக்கிறார் ஃபாதர் இங்க. அப்ப இதை பதிப்பிக்கக்குள்ள எனக்கு என்னன்னா, அந்த சவாரண்ண மாஸ்டருடைய அந்த புத்தகத்தை பதிப்பிக்கக்குள்ளே எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்தது. அவற்றை அந்த கட்டுரைகள்ல இப்படித்தான் தமிழ் படத்துகள் இருந்தது. அப்ப நான் யோசிச்சேன், இது ஒரு சாதாரண வாசகன் வாசிக்கணுமெண்டா இதுக்கு குறிப்புகள் தேவை. ரெண்டபடி அதை நான் தேடு தேடு தேடி போட்ட மாதிரி இதற்கும் பல குறிப்புகள் நாங்கள் போட வேண்டும். ஏனென்றால் யோன்சன் சொன்னது எனக்கு மிகவும் இதாக இருந்தது எப்படி என்றால், உண்மையில இதை ஃபாதர் இருந்திருந்தால் இது வேறு ஒரு தளத்துக்கு போகும். இப்போ நான் சவாரண மாஸ்டரையும் அப்படித்தான் யோசிச்சேன். அவர் இருந்திருந்தால் நான் போடுற குறிப்பு இன்னும் வேறொரு தளத்துக்கு போகும். அதே போல இவர் இருந்திருந்தால் இந்த குறிப்பும் அதுக்கு கூட இன்னொரு பெரிய கட்டுரைகளாக விரிந்து வரும். அப்ப அப்படியான சில செயற்பாடுகள் இங்கே செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் இப்போ சில இடங்களில் நீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ அகிலன் அவர்கள் சொன்னது போல இப்போ சில நாடகங்களை அவர் அப்படி எழுதிப்பார். இப்போ பிரெஞ்சு சொல்லில் இருக்கிற நாடகத்தை தமிழ்லேயே அப்படி அவர் எழுதிக்கிறார். அப்போ பிரெஞ்சு சொல்லில் எழுதுகிற நாடகத்தை எழுதியிருந்தால் அதே நாடகம் உள்ளுக்கு சில இடங்கள்ல, ஸோ உதாரணமாக ஒரு 152ஆம் 56ஆம் பக்கங்கள் நினைக்கிறேன், அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அதே நாடகம் வேற பெயர்ல இருக்கும், வேற மொழி இதில் இருக்கும். அப்போ இதை அவர் அகிலன் அவர்கள் சொன்னது போல இதை சர்ச் பண்ண வழி கிடைக்க ஒரு சிக்கல் வரும். இப்போ உதாரணமாக இதில் ஹரோல்ட் பிண்டரை பற்றி சொல்லப்படுது, அவற்றை முரண்பாட்டு அரங்குகளை பற்றி சொல்லப்படுது. அப்போ ஹரோல்ட் பிண்டர் என்ற சில நாடகங்கள் என்ற விஷயங்கள் அதுக்கு இருக்குது. இப்போ இந்த ஹரோல்ட் பிண்டரை பற்றி குழந்தை சண்முகலிங்கம் அவர்கள் 2005ஆம் ஆண்டு அவருக்கு நோபல் பிரைஸ் கிடைத்த பொழுது ஒரு கட்டுரை எழுதி அது கூத்தரங்கத்தில் வந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஹரோல்ட் பிண்டரை பற்றி வந்தது. அப்போ என்னென்னால் அப்போ இப்படி இந்த ஆளுமைகள் இதை வேலை செய்யக்குள்ள அப்போ அந்த நாடகங்களை பார்க்கக்குள்ள இப்போ இங்கே இந்த ஸ்டோம் ஸ்டெப்பாட்டுன்னு சொன்னவற்ற நாடகம் ஒரு பட்டியல் போடப்பட்டிருக்கு. ஏன்னா இது சவாரணம் சாரும் இதை விரிவாக எழுதினபடி அதுக்கு நான் குறிப்பு போட்ட அந்த ஆனந்தத்தில் பார்த்தால் அதுக்குள்ள ஒரு நாடகம் மாறி இருப்பதாக எனக்கு படுகிறது. அதில் அந்த அல்பர்ட்டின் வீடு என்று சொல்லி நான் நினைக்கிறேன் தமிழில் ஒரு பாலை வீடு என்று சொல்லி டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டு முந்தி நடந்திருக்கு அந்த நாடகம். அது ஸ்டோம் ஸ்டெப்பாட்டின் நாடகம் அல்ல, அது லோர்காவினுடைய நாடகம். அந்த நாடகம் இங்கே ஸ்டோம் ஸ்டெப்பாட்டினுடைய நாடகத்தின் பட்டியலுக்கு ஈடுபட்டிருக்கு. ஆனால் அவற்ற நாடகமாக அல்பர்ட் பிரிட்ஜ் என்ற ஒரு நாடகம் இருக்குது. அந்த நாடகத்தினுடைய மயக்கம் இங்கே இதை மாறி வந்திருக்கலாம். உண்மையில ஃபாதர் இருந்திருந்தால் அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். அப்ப இப்படி பார்க்கக்குள்ள இப்ப இப்படி தான் நாங்கள் வாசிக்க வழிக்கிட்டால் இந்த புத்தகம் இன்னும் பல புத்தகங்களாக விரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இந்த அரங்க வலைகளை இப்போ சிலவேளை நான் சிதம்பரம் அண்ணையோட கதைக்குள்ள அவர் சொன்னார், இது அரங்க வலைகளா அரங்க அலைகளான்னு கேட்டார். ரெண்டுக்கும் அது இடம் கொடுக்கும். புணர்ச்சியில் அது ரெண்டுக்கும் இடம் கொடுக்கும் இல்லையா? அரங்க அலைகள், ஏன்னா அரங்க அலைகள் என்றதை பற்றி உள்ளுக்கே ஒரு சில குறிப்புகள் வருது, நீங்கள் வாசிச்சால் தெரியும், அலைகளை பற்றி குறிப்பு வருது. அப்போ இது அரங்க அலைகளா அரங்க வலைகளா என்றது ஒரு கேள்வி. உண்மையில அரங்க வலைகள் என்றால் இப்போ இந்த அரங்க வலைகளை 94 99களிலே நாடகம் சார்ந்த அறிவு குறைவாக இருந்த வேளைகளிலே மரிய சேவியர் அடிகள் அரங்க வலைகளை வீசினார். ஏன்? ஆக்களை பிடிக்கணும். ஏன் நாடகத்தை புகழ படிக்கணும் என்றால் இந்த அரங்க வலைகளை வீசி மரிய சேவியர் அடிகள் இந்த நாடக கட்டுரைகள் கூடாக ஆக்களை பிடித்தார். இப்பொழுது இவர்கள் இந்த அரங்க வலைகளை பதிப்பித்திருக்கிறார்கள். அது எனக்கு எப்படி படுகிறது என்றால், இந்த மீனவ தொழில் சார்ந்த சமூகத்துக்குள்ள ரெண்டு சொல்லாடல்கள் இருக்கிறது. வலை வீசுதல், வலைப்படுத்தல். வலை வீசுதல், வலைப்படுத்தல். வலை வீசுதல் என்றால் என்ன? நாங்கள் வீசுறது. மரிய சேவியர் அடிகள் வீசினார், இவர்கள் இதை படுத்திருக்கிறார்கள். படுத்தல் என்ற சொல்லினுடைய அர்த்தம் என்னென்றால், மணிவாசகருடைய திருவாசகத்திலே பக்தி வலையில் படுவோன் காண்க என்ற ஒரு தொடர் இருக்கு இல்லையா? பக்தி வலையில் படுவோன் காண்க என்ற ஒரு தொடர் இருக்கு. படுக்கிறது என்றால் இவர் வலையை படுத்தால் ஆர்வமானவர்கள் தேடி வந்து அந்த வலைக்குள்ளே சிக்குவார்கள். அப்ப இவர்களுடைய வேலை பதிப்பித்தல், வலையை படுத்திருக்கிறார்கள். ஆர்வம் உள்ளவர்கள் வந்து இதற்குள்ளே சிக்கி நீங்கள் சின்னாபின்னம் ஆவீர்களோ அல்லது நல்ல தத்துவ ஞானிகளாக எழும்புவீர்களோ எனக்கு தெரியாது. ஒன்று ஞானிகளாக வரலாம் அல்லது அஞ்ஞானிகளாகவும் போகலாம். ஏனென்றால் இது சிலவள குழப்பம், இது சிலவள குழப்பம். அப்ப அந்த குழப்பம் தெளிவோட வரணும்னா நான் முதல் சொன்ன மாதிரி கணக்க விஷயங்களை நீங்கள் கட்டமைத்துக் கொண்டு வர வேண்டும். இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.